Hi hello friends, welcome to Dharun Sunthar family. 3 மாதம் கழித்து எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைங்கிறீங்களா? எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த ஊருக்கே பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி ஊருக்கே என்னங்க இன்றைக்கி பிரச்சனைனா, கரண்ட்டு சடவுன் போட்டாங்க. நேற்றே எனக்கு ஒரு அக்கா வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டாங்க. அதை எடுத்து நான் ஸ்டேட்டஸில் போட்டு விட்டேன். ஒரு 4 பேர் நம்மளால் பயன்பெறட்டுமே அப்படின்னு. இந்த கரண்ட் இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த பயலுக பாருங்கள், வீட்டை எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. வீட்டை பார்த்தீங்களா இல்லையா? ஒரே சாமான், விளாட்டு சாமான் பூரா அள்ளி கீழே போட்டு, இந்த கத்திரிக்கோலை வச்சு குப்பையெல்லாம் நறுக்கி போட்டு, அந்த பயலுக தொல்லை தாங்க முடியல. வெறும் ஆளுக்கே உட்கார முடியாது. இதில் நமக்கு சொல்லையா வேணும். இன்றைக்கி மீன் வேறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீன் 1 கிலோ மீன். இப்போ என்னால் அதிகமாக நான்வெஜ் சாப்பிட முடியல மாதமாக இருந்ததுலேருந்து. அதனால் 1 கிலோ மட்டும் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. கரண்ட் இல்லாமல் நமக்கே இப்படி இருக்கே, அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? வாங்க, இதை பற்றி ஒரு ஆய்வாளர்கிட்ட கேட்பா வாங்க. நான் தான் ஒரு நாள் முதல்வர் அர்ஜுனு, இவர் தான் ரகுவர். நான் கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுவார். ரொம்ப நாள் ஆச்சுல இவரை வீடியோவில் காட்டி.
வீடியோ எடுக்கிறேன்.
வெள்ளிக்கிழமையும் வீடியோவில் வரானா. பின்னாடி வாடா. இவங்க மூஞ்ச காமிச்சாலே கமெண்ட் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க.
இங்க பாருங்க.
ஆமாம், நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் வீட்டில் கரண்ட் இருந்துச்சா? உங்களை தான்
எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைல கரண்ட் இருக்காது.
கரண்ட் இருக்கு.
ம்.
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு, ஏலே இங்கே பாருடா, இங்கே பாரு.
ம். பாருங்க பாரு.
எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. 50 ரூபாய்க்கு வாடகை வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம்தான் சொந்த வீடு வாங்கி எங்கள் ஒத்திக்கி விட்டுருந்தார் எங்கள் தாத்தா வீட்டை. எனக்கு விவரம் தெரிஞ்சு 50 ரூபாய்க்கு வாடகை வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனோம். அங்கே வந்து கரண்ட் இல்லை மொத, அதுக்கப்புறம்தான் கரண்ட் வந்துச்சு. அப்புறம் டிவி சின்ன பிள்ளையில கேபிள்லாம் இருந்துச்சா அவங்க ஊரில்?
அப்புறம் கேபிள்லாம் எல்லாம் இல்லை.
இல்லை, டிடி ஒன்று.
டிடி ஒன்று. ம்.
எனக்கு தெரிஞ்சு என்ன சக்திமான் பார்ப்போம்.
ம்.
இப்போ என் மகன் வந்து சக்திமான் பார்க்குறான்.
ம்.
என்னடா எங்கடா கூப்பிட்றீங்க?
ம். கூப்பிட்றாங்க பாருங்க, கூப்பிட்றாங்க பாரு.
பாருங்க, கரண்ட் இல்லாமல்
ஆ ஆ வணக்கம் சொல்ல, வணக்கம் சொல்ல, வணக்கம் சொல்லுனா, வணக்கம் சொல்லுனா ஃபோன் வந்துடும் உனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எடுத்துக்குன்னு பார்த்துக்கோங்க.
வணக்கம் வணக்கம் சொல்ல.
எப்படி வேர்க்குன்னு தருணை பார்த்துக்கிறீங்களா?
இப்படி.
எப்படி வேர்க்குன்னு.
ஆ இப்படி.
நீ ரொம்ப போனா இவங்க மூஞ்ச மட்டும் காமிச்சா கமெண்ட் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க.
வணக்கம் சொல்றா, சிரிச்சுக்கிட்டே சொல்லு, சிரிச்சுக்கிட்டே சொல்லு, சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
பாருங்க, சுந்தர் மனுஷன் பாருங்க,
வணக்கம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுப்பா.
கையில் சொல்லு, கையில் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்னா உனக்கு.
வணக்கம்
ஆ
வணக்கம்.
ம்
ஏன் டிவி ஓடல?
சரி, 1 2 3 சொல்லு பார்க்கலாம்.
ஏடே டிவி ஏன் ஓடல?
1 2 3 சொல்லி தருவோம்.
டிவி ஏன்ப்பா ஓடல? கரண்ட் இல்லை சொல்லு.
ம்
அவனுக்கே தெரில. எதுக்கு 8 நிமிஷத்துக்கு வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நேற்றுலேருந்து ஒரு சலுகை கொண்டு வந்திருக்காங்க.
போன் தாங்க.
8 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டோம்னா 2 விளம்பரமோ 3 விளம்பரமோ என்னமோ வரும் அப்படின்ட்டு. நான் அதனால தான் யூடியூபர் எல்லாமே 8 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போடுறாங்க. 2 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டாங்கன்னா விளம்பரம் கம்மியாக வரும், காசும் கம்மியாக வரும். மிஞ்சி மிஞ்சி போனால் அதில் எவ்வளோ வரும்? இப்போ ஒரு வீடியோ போட்டால் 2000 பேர் பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு 15 பாயிண்ட்டு. 15 பாயிண்ட்டுனா 7 ரூபா 8 ரூபா. 2000 பேர் பார்த்தா 15 ரூபா 16 ரூபா அவ்வளோதான் வரும். ஏய் ஃபோனுக்கு சண்டையை பாருங்க,
உடச்சிட்டான் உடச்சிட்டான் போன ரெண்டா உடச்சான்.
ஃபோனுக்கு அடிப்படி சண்டை நடக்குது.
யாரும் கிடையாது போன.
இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டு
சரி வா வா.
என்னையா வேணும் பாருங்க. என் தங்கத்துக்கு ஃபோன், அவங்க அப்பா ஃபோன் வேணுமா? சரி ஃபோன் கேட்க வேணாம். அம்மா இங்கே பாரு, வேணுமா? அம்மா மீன் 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 குழம்பு வைப்போமா? மீன் குழம்பு அப்பா பொண்ணு வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அழுவக்கூடாதுடி. சரி மீன் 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 பார்க்குறேன்
என்ன
பாருங்க. மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கெண்டை மீன். கெண்டை மீன் வெட்டியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு மீன் குழம்பு.
மீன் மண்டை.
முந்தி வந்து மீன் நிறைய வாங்குவோம், 3 கிலோ 4 கிலோன்ட்டு.
ஆ எடுத்து காட்டுறான். மீன் மண்டை எடுத்து காட்டு.
அப்போ சாப்பிடுவோம் எல்லாருமே நிறைய. இப்போ என்னால் நான்வெஜ் சாப்பிட முடியறதில்ல. அங்கே பாருங்கள், இதான் மீன் மண்டை. எங்கள் ஊர்லலாம் அதிசயமாக இருக்கும் இவ்வளோ பெரிய மீனை பார்த்தா. இங்கே வந்து பழகி போச்சு, 9 வருஷம் ஆச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து கெண்டை மீன் பார்த்தீங்களா? வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுட்டேன். மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு முன்னே வீடியோ போட்டு முடிச்சிடுவோம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அவங்க உட்காருங்க.
அதுக்குள்ளே இவங்க அக்கப்பக்கம் தாங்க முடியல. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர்
சுந்தரம்
நோண்டுவார், போட்டு போட்டு நோண்டுவார்.
வியாபாரத்துக்கு போகல, வண்டி ஏதோ பிரச்சனைன்ட்டு போகலை, வீட்டில் தான் இருக்கார். முக்கியமாக கரண்ட் இல்லாமல் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. கரண்ட் இல்லாமல் கச கசன்னு வெளியில் எங்கேயும் போக முடியாது, வெயில் ஓவராக இருக்குது. என்ன அது நட்டா ஒட்டணுமா? இவங்க வேற என்னை போட்டு படுத்துறாங்க. அப்புறம் நேற்று நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டாக பேசுனீங்க, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆமாம், இந்த அந்த என்னைய திட்டுனாங்கன்னு சொன்னா யாரோ ஒருத்தர் தாங்க அப்படி பேசுகிறாங்க. அதை எதுக்காக நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்குற மற்றவங்களுக்கு அந்த மாதிரி அவங்க பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
இங்க வர்றா.
நம்மளை ஈஸியாக பேசுகிறாங்கல்ல, அது மாதிரி மற்றவங்கள பேசக்கூடாதுன்னு தான்.
நிற்கிறது பிள்ளைங்க காற்று எடுக்காம போயிடும்.
நம்மளையே பேசுகிற யாருனே தெரியாது நம்மளை பேசுனா அவங்க வீட்டில் உள்ளவங்களும் எப்படி பேசுவாங்க? அவ்வளோதான், அவங்க குணன்ட்டு போயிட்டே இருக்கணும்.
கையெடு.
நேற்று எல்லாருமே சப்போர்ட்டாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி. விளையாட்டு சாமாங்க தான் கிடக்கு, என்ன பேசணும்னு தெரில, இருந்தாலும் பேசணும். 8 நிமிஷம் ஆகணும்ல. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க, ஹாய் சொல்லுங்கள்.
ஆ ஆ
என் வீட்டுக்காரர் பேச மாட்டேங்காருன்னு ரொம்ப பேர் வருத்தப்படுறீங்க. பேச சொல்லவா அவரை?
ம் ம்
அவர் நல்லா பேசுவார், என்கிட்ட பேசுவார், வீடியோவில் பேச மாட்டார். ஆமாம்,
தர்ணா இங்க வா.
பார்த்தீங்களா எவ்வளோ சவுண்டு இருக்குன்னு?
டேய் வா, கம்முன்னு.
என்னடா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இப்படி தாங்க ஓடுது. இன்னும் ஒரு 15 நாள் பள்ளிக்கூடம் திறந்துடுவாங்க. கும்பிடு போட்டு போயிட்டு வாங்க ஐயான்னு அனுப்பி விட்ருவேன்.
ஏய் கம்முன்னு.
ஆமாம்,
டேய் கம்முன்னு. என்ன ஆகுது? என்ன ஆகுது? வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
காதை அவங்க அப்பா க்ளீன் பண்ணி விடுறாராம், அதனால அழுகுறான். இந்த வெயிலில் வேக்காட்டில் ஆஸ்பத்திரியிலலாம் கரண்ட் இருக்கும், கும்பகோணம் டவுனில் கரண்ட் இருக்கும், அதை சுற்றி உள்ள பகுதிகளில் மட்டும் கரண்ட் இருக்காது.
தருண் தருணா கையெடு. தருணா ஓங்கி அரைஞ்சிருவான். இல்லை இல்லை, நல்லா பண்ணிட்டு சுத்தம் பண்ணா சரியாக பண்ணான்.
இன்னைக்கு எங்கள் நிலைமை இப்படித்தாங்க ஓடுது. 3 மாதம் சடவுன் போடவே இல்லை.
ஒன்றும் ஆகாத கையெடு, ஒன்றும் ஆகாத, அப்பா தெரியாதா?
சந்தோஷமாக இருந்த எலெக்ஷன் வந்துடுவதில், எலெக்ஷன் வர்றதுனால ஒரு வருஷத்துக்கு சடவுன் போட மாட்டாங்கன்னு நினச்சேன். பட்டுன்னு நேற்று போட்டு விட்டாங்க பாருங்க. இன்னைக்கு நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து போட்டுட்டாங்க. நீங்களும் லீவில் இப்படித்தான் கஷ்டப்படுறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க.
இங்க பாரு.
மறக்காமல் புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய் சொல்லுங்கடா. பாய் பாய்.
ம்.
பார்த்தீங்களா வீட்டை இப்படி தான் கிடக்கும். பாய் பாய்.
Bye.